அரசர்களின் பெயர்கள், பட்டங்கள். அரசர்களின் பெயர்கள், அதாவது பல்லவ அரசர்கள் யார் யார், அந்த பல்லவ அரசர்களுக்கு என்னென்ன பட்டங்கள் வந்து சூட்டப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அரசர்களின் பெயர்கள். சிம்ம விஷ்ணு, இவருக்கு என்ன பட்டங்கள் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அவனி சிம்மர் அப்படின்ற பட்டம் கொடுக்கப்பட்டிருக்கு. முதலாம் மகேந்திரவர்மனுக்கு எத்தனை பட்டங்கள் இருக்கு பாருங்க. சங்கீரண ஜதி, அப்புறம் மத்த விலாசன், குணபாரன், சித்திரக்கார புலி, விசித்திர சித்தன், இந்த மாதிரி 1 2 3 3 4 5 பேர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. 5 பட்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது முதலாம் மகேந்திரவர்மனுக்கு. சங்கீரண ஜதி, மத்த விலாசன், குணபாரன், சித்திரக்கார புலி, விசித்திர சித்தன், இந்த மாதிரி பெயர்கள் முதலாம் மகேந்திரவர்மனுக்கு இருக்கு. அதுக்கப்புறம் முதலாம் நரசிம்மவர்மனுக்கு என்ன பேர் இருக்குன்னு பாருங்க. மாமல்லன். இந்த மாமல்லபுரம் கோயிலை, குடைவரை கோயிலை வந்து கட்டியிருக்காங்க பார்த்தீங்களா, அவர் தான் முதலாம் நரசிம்மவர்மன். அதனால தான் அவர் வந்து பார்த்தீங்கன்னா மாமல்லன் அப்படின்னு அழைக்கப்பட்டார். இவருக்கு வேற ஒரு பேர் இருக்கு, வதாபி கொண்டான் அப்படின்ற பேர் வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு இருக்கு. ஏன்னா இந்த முதலாம் நரசிம்மவர்மன் தான் வந்து பார்த்தீங்கன்னா வதாபியை வந்து பார்த்தீங்கன்னா கைப்பற்றி வதாபியை வந்து தீக்கிரையாக்கி இரண்டாம் புலிகேசியை வந்து பார்த்தீங்கன்னா கொன்னவர் இந்த முதலாம் நரசிம்மவர்மன் தான். இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா மாமல்லன் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. வதாபி கொண்டான், கடாரம் கொண்டான் அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா, அதே மாதிரி முதலாம் நரசிம்மவர்மன் வந்து பார்த்தீங்கன்னா வதாபி கொண்டான் அப்படின்னு அழைக்கப்படுறாரு.